ஹலோ விஐபிஸ், நான் Janani Venkat, AMFI registered mutual fund distributor. இதுதான் நான் ஃபேஸ் க ரிவீல் பண்ணி போடுற ஃபர்ஸ்ட் வீடியோ. லாஸ்ட்டாக ஆர்டிக்கும் எஸ்ஐபிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வீடியோவையும் மியூச்சுவல் ஃபண்டுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிற வீடியோவையும் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அந்த ஸ்ட்ரக்சர் வீடியோவில் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பேன். இன்னும் ஒருத்தவங்க முக்கியமாக இருக்காங்க, அவங்கள பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போன்ட்டு. அவங்க வேறு யாரும் இல்லை, amfi. ஆம்ஃபிங்கிறவங்க யாருன்னா Association of Mutual Fund in India. இவங்க தாங்க மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ப்ரமோட் பண்ணுறது, ரெகுலேட் பண்ணுறது. இதுதான் இவங்களுடைய முக்கியமான எய்மு. என்ஐஎஸ்எம், அதாவது National Institute of Securities Market, இவங்க எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்ணி அவங்க வந்து இந்த ஆம்ஃபியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. இதை தவிர ஏஎம்சியும் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு விதமான அசோசியேஷன். amfi எப்படி செயல்படுவாங்க அப்படின்னாக்க, அவங்க வந்து ஒரு இன்வெஸ்டருக்கும் ஏஎம்சிக்கும் கவர்மெண்ட்டுடைய ரெப்ரசன்டேஷனாக, ஆர்பிஐ அண்டு செபி கவர்மெண்ட்டோட ரெப்ரசன்டேஷனாகவும் இந்த amfi, அதாவது இவங்க மூணு பேருக்கும் ஒரு பிரிட்ஜு மாதிரி செயல்படுவாங்க இந்த amfi. ரெகுலராக இன்வெஸ்டர்ஸ்க்கு எஜுகேஷன் ப்ரோக்ராம்ஸு கண்டக்ட் பண்ணுவாங்க. எதுக்குன்னா அவங்க மியூச்சுவல் ஃபண்ட் பற்றியான கான்ஃபிடென்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக. இதுதான் ஆம்ஃபியோட டியூட்டி. நீங்கள் ம பார்க்கலன்னா அந்த structure of mutual fund in India வீடியோவையும் பாருங்கள். அப்போ தான் நமக்கு மியூச்சுவல் ஃபண்ட் பற்றியான ஒரு என்ன ஏதுங்கிற ஒரு கான்செப்ட் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம இப்போ அதுக்கப்புறம் பார்க்க போகிறது ஒரு குட்டி எக்ஸாம்பிள். அதாவது ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டாக்க நமக்கு ஒரு கோடி ரூபா வருமா? நமக்கு எல்லாருக்குமே டார்கெட் ஒரு கோடி சம்பாதிக்கிறது எப்படி? இந்த ஒரு கோடி சம்பாதிச்சிட்டா பல கோடி சம்பாதிச்சலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு கோடி நம்மளுடைய ஏர்ன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த ஒரு கோடியை வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக ஒரு குட்டி கதையாகவே ரெடி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டினியூ பண்ணலாம்.
ஒரு ஊரில் சிங்கம்னு ஒருத்தர், புலின்னு ஒருத்தர் இருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு. சிங்கமேனுக்கு ஒரு சிங்கக்குட்டியும் புலிமேனுக்கு ஒரு புலிக்குட்டியும் பிறக்குறாங்க. சிங்கம் மேன் ரொம்ப ஃபினான்ஷியல் பிளானிங்காக இருக்கிறவர். அதனால் தான் பையனுடைய முப்பது வயசுக்கு ஒரு கோடி ரூபா இருக்கணும்னு பிளான் பண்ணுறாரு. அதனால் அவர் ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் ஒரு அப்ராக்சிமேட்டாக பதினாலரை பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு கால்குலேட் பண்ணி ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் போட்டாக்க ஒரு கோடி அறுபத்தி நாலு நூற்றம்பது ஒரு கோடியே அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றம்பது ரூபா பையனுக்கு வரும் அப்படின்னு கால்குலேட் பண்ணி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதாவது அந்த பையனுடைய பதினாறு வயசுக்கு அவர் ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரரூபா கட்டியிருப்பார். அவருடைய அமௌண்ட்டு பத்து லட்சத்தி முப்பத்தி நாலாயிரரூபா வந்திருக்கும். இதே முப்பத்தி ரெண்டு வருஷம் தொடர்ந்து கட்டினார்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரரூபா கட்டுவார். அவர் கையில் ஒரு கோடி ரூபா இருக்கும்.
அவருடைய க்ரோத் பர்சன்டேஜ் எப்படி இருக்கும்னா, அவர் அஞ்சு பர்சன்ட் தான் கட்டியிருப்பார். ஆனால் அவருக்கு நைன்ட்டி ஃபோர் பர்சன்ட் ரிட்டர்ன் வந்திருக்கும். அவருடைய க்ரோத் ட்ரெண்டு இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க கட்டினது ரொம்ப மினிமம் அமௌண்ட்டு, ஆனால் ரிட்டர்ன் வந்தது நல்ல அமௌண்ட்டு. பதினாறு வருஷங்களுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு புலிமேன் நம்மளும் இதே மாதிரி எஸ்ஐபி போடணும் பையனுக்கு அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஆனால் அதே முப்பத்தி ரெண்டு வயசு, அந்த பையனுடைய முப்பத்தி ரெண்டு வயசு முடியும் போது என் பையனும் ஒரு கோடி சம்பாதிக்கணும் அப்படின்னா இன்னும் பதினாறு வருஷம் தான் இருக்குது. பதினாறு வருஷத்தில் எவ்வளோ கட்டணும் அப்படின்ட்டு கேட்குறாரு. அதுக்கு பதினாறு வருஷத்துக்கு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா, அதே பதினாலரை பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் பண்ணினாக்க ஒரு கோடி ரூபா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறாரு. பதினாறு வருஷம் கழிச்சு அவர் கட்டியிருக்கிற அமௌண்ட்டு இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபா. அவருக்கு ரிட்டர்ன் வந்த அமௌண்ட்டு ஒரு கோடி. இவரோட க்ரோத் பர்சன்டேஜ் எப்படி இருக்குன்னா, இவர் இருபத்தி ஏழு பர்சன்ட் கட்டுறாரு, செவன்ட்டி டூ பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்கிது. அதாவது இவர் கட்டுற அமௌண்ட்டு அதில் செவன்ட்டி டூ பர்சன்ட் இவருக்கு க்ரோத்து கிடைக்கிது. அதே சிங்கமேனுக்கும் புலிமேனுக்கும் உள்ள ரிட்டர்ன் கிராஃப் கம்பேரிசன். இதில் அவரும் அஞ்சு பர்சன்ட் தான் கட்டுறாரு சிங்கமேன், நைன்ட்டி ஃபோர் பர்சன்ட் ரிட்டர்ன் எடுக்கிறாரு இயர்லியராக கட்ட ஆரம்பித்ததுனால. இதே புலிமேனுக்கு இருபத்தி ஏழு பர்சன்ட், அதாவது அரௌண்ட் இருபத்தெட்டு பர்சன்ட் கட்ட கட்டுறாரு, ரிட்டர்ன் வந்து செவன்ட்டி டூ பர்சன்ட் கிடைக்கிது. அதாவது சிங்கமேன் ஆயிரத்தி ஐநூறுரூவா முப்பத்தி ரெண்டு வருஷம் பதினாலரை பர்சன்ட்டை கட்டினா ஒரு கோடி ரூபா கிடைக்கும். அதே லேட்டாக கட்ட ஆரம்பித்ததுனால புலிமேனுக்கு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா, அதே பது பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா பதினாறு வருஷம் அதே பதினாலரை பர்சன்ட்டுக்கு ஒரு கோடி ரூபா ஆயிரத்தி இரநூத்தம்பத்தொம்போது ரூபா கிடைக்கிது. AMFI லேட்டஸ்ட் சர்க்குலர் படி minimum rate of interest twelve point six four work out பண்ணணும். அதனால் twelve point six four work out பண்ணினாக்க இதே சிங்கமேன் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கட்டணும், புலிமேன் பதினேழாயிரத்தி நானூறுரூவா கட்டணும். இந்த முப்பத்தி ரெண்டு வருஷம் இந்த பதினாறு வருஷத்தில் அவங்க ஒரு கோடி ரூபாய் ரீச் ஆகிறதுக்கு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இன்வெஸ்ட் இயர்லி, எவ்வளோ சீக்கிரமாக இன்வெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கட்டக்கூடிய அமௌண்ட்டும் குறையுது, நம்மளுடைய ரிட்டர்ன் அமௌண்ட்டும் ஜாஸ்தியாக இருக்குது. இருபத்தேழு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரரூவா கட்டி இவர் ஒரு கோடி ரூபா ரிட்டர்ன் எடுக்கிறாரு. இவர் இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணதுனால வெறும் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரரூவா கட்டி ஒரு கோடி ரூபா எடுக்கிறாரு சிங்கமேன்.
என்ன இந்த எக்ஸாம்பிளை பார்த்தீங்களா? இப்போ அதில் அவர் என்ன சொன்ன, முப்பது வயசுக்குள்ளே ஒரு கோடி ரூபா வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? முப்பது வயசுக்கு அவர் ஒரு கோடி ரூபா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் முப்பத்தி ரெண்டு வருஷம் கால்குலேஷன் போட்டு காமிச்சிருந்தேன் அப்படின்னாக்க, இப்போ நம்ம வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு மினிமம் அமௌண்ட்டாக தோணும். அதனால் நம்ம உடனே ஸ்டார்ட் பண்ணுவோம். இதே டூ தௌசண்ட் அப்படிங்கும்போது ஒரு ரவுண்ட் ஃபிகராக இருந்து நம்ம நாளுக்குள்ளே தள்ளி போட்டுகிட்டே வருவோம். இதே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது fifteen point eight five percentage தேர்ட்டி இயர்ஸ் ஒர்க் அவுட் பண்ணாக்க ஒன் க்ரோர் அச்சீவ் ஆகிடும். இதே அதே பதினாலரை பர்சன்டேஜ் நம்ம ஏற்கனவே கால்குலேஷனில் காமிச்சோம் இல்லையா, அதே மாதிரி பதினாலரை பர்சன்டேஜ் வச்சோம்னாக்கா தேர்ட்டி இயர்ஸ்க்கு டூ தௌசண்ட் ருபீஸ் கட்டணும். அது ஒரு கோடி ரூபா அச்சீவ் ஆகிடும். ஆனால் நம் ஏன் அது thousand five hundred twelve point six four தான் டுவெல் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் தான் ஆம்ஃபியோட மினிமம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஃப்யூச்சரில் மேபி அது வந்து fifteen sixteen percentage around work out ஆகலாம், இல்லை ஃபோர்டீன் ஒர்க் அவுட் ஆகலாம். அப்படிங்கிறதுனால தான் நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் பதினாலரை பர்சன்டேஜ் அப்படின்னு அவர் அப்ராக்சிமேட்டாக ஒரு கால்குலேஷன் எடுத்திருக்கோம். எவ்வளோக்கு எவ்வளோ இயர்லியாக கட்டுறோமோ நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டுறதுக்கும் அவர் அந்த புலிமேன் சொல்லியிருந்தார் இல்லையா, அவர் எவ்வளோ பதினாலாயிரம் சொச்ச ரூபா கட்டுறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பாருங்கள். எப்பொழுதுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ரொம்ப சீக்கிரமாகவே ஏர்லியராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஏர்லியராக இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பசங்களுக்கு நல்லது, நம்ம ஃப்யூச்சருக்கும் நல்லதாக இருக்கும். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.